வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது மிக சுவையான முறையில் செய்யக்கூடிய வெங்காய ஊத்தப்பம் தான். இதற்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். நாம் 2 வெங்காய ஊத்தப்பம் செய்வதற்கு 15-16 சின்ன வெங்காயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். 2 பச்சை மிளகாய், சிறிதளவு கறிவேப்பிலை, 2 ஸ்பூன் இட்லி பொடி, தோசை மாவு. முதலில் வெங்காயத்தை மிக பொடிதாக நறுக்கிக் கொள்ள வேண்டும். நாம் வெங்காயத்தை இதேபோல் பொடியாக நறுக்கி கொண்டு பச்சை மிளகாயும் கறிவேப்பிலையும் பொடியாக நறுக்கி போட்டுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட வேண்டும். கடாயில் எண்ணெய் விட்டு நறுக்கிய வெங்காயம் பச்சை மிளகாயை வதக்கி கொள்ள வேண்டும். நாம் வெங்காய ஊத்தப்பம் செய்வதற்கு முதலில் இவ்வாறு வதக்கி கொண்டோம் என்றால் சுவை மிக அதிகமாக இருக்கும். நாம் வெங்காயம் வதங்கும் போதே சிறிதளவு தூள் உப்போ அல்லது ராக் சால்ட்டோ போட்டுக்கொள்ளலாம், வெங்காயத்திற்கு தேவையான அளவு. இது மிகவும் பொன்னிறமாக வதங்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. இதேபோல் நமக்கு இந்த வெங்காய பச்சை வாடை போகும் அளவு வதக்கிவிட்டு நாம் இட்லி பொடியை இதனுடன் கலந்து வைத்து விட வேண்டும். இந்த சமயம் நாம் இட்லி பொடியை கலந்து கொள்ளலாம். இதை ஒன்றாக கலந்து விட்டால் நமக்கு வெங்காய ஊத்தப்பம் செய்வதற்கு வெங்காயம் தயாராகிவிட்டது. இப்போ அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு நாம் தோசைக்கல்லை வைத்து கொள்ளலாம். தோசை சட்டி நன்கு காய்ந்ததும் நாம் தோசை மாவை இதில் ஊத்தப்பம் போல் ஊற்ற வேண்டும். மிக சிறியதாக ஊற்றினாலே சுவை நன்றாக இருக்கும். இந்த அளவு ஊற்றினால் போதுமானது. நாம் தோசை ஒரு பாதி அளவு வெந்தவுடன் எண்ணெய் ஊற்ற வேண்டும். இப்பொழுது நாம் இந்த தோசை மாவின் மீது வதக்கிய வெங்காயத்தை போட்டுக்கொள்ளலாம். நாம் ஒரு ஸ்பூனினால் எடுத்து ஒரு தோசைக்கு 3 ஸ்பூன் போட்டோம் என்றால் சரியாக இருக்கும். நாம் தீயை மிதமாக வைத்து கொள்ளலாம். இந்த சமயம் நாம் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கொள்ளலாம். இதற்கு எண்ணெய் அதிகமாக ஊற்றினாலும் நன்று சுவையாகவே இருக்கும். நாம் வெங்காயத்தை இதேபோல் தோசையுடன் அமுக்கிக் கொள்ள வேண்டும். இந்த சமயம் நாம் தோசையை திருப்பி போட்டுக்கொள்ளலாம்.
தோசையை திருப்பி போட்டு நாம் மிதமான தீயில் ஒரு நிமிடம் வைத்து தோசையை எடுத்து விடலாம். திருப்பி போட்டதும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கொள்ளலாம். நாம் இந்த சமயம் தீயை உயர்த்தி ஹை ஃப்ளேமில் வைத்து கொள்ளலாம். நாம் திருப்பி போட்டால் சுவையான வெங்காய ஊத்தப்பம் ரெடி. இப்பொழுது இதை வேறு ஒரு பிளேட்டிற்கு மாற்றி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான வெங்காய ஊத்தப்பம் தயாராகிவிட்டது. இதனுடன் தேங்காய் சட்னி, சாம்பார், தக்காளி தொக்கு எது வைத்து சாப்பிட்டாலும் சுவை அதிகமாக இருக்கும். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். நன்றி, வணக்கம்.